Hello friends, Magale En Marumagale serial இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். அடுத்தடுத்த சுவாரஸ்யங்களை தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம கடைசி வரைக்கும் பாருங்க. அபிராமி இருந்துட்டு சூடாமணி கிட்ட, இங்க பாரு சூடாமணி, நீ என்கிட்ட துளசி வக்கீலுக்கு படிச்சான்னு சொல்லிட்டு கேட்ட இல்லையா, அது என்கிட்ட நக்கலாக தான் கேட்டா, அது எனக்கு தெரியும். இப்போ நான் ஒன்று நினைக்கிறேன், இப்போ துளசியை வந்து நான் வக்கீலுக்கு படிக்க வைக்கலான்னு இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன துளசி நீ படிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட கேட்கவும் துளசி இருந்துட்டு கொஞ்ச நேரம் யோசிக்கிறாங்க. யோசிச்சுட்டு சரிங்க அத்தை நான் படிக்கிறேன் அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. சொன்ன உடனே நம்ம அபிராமிக்கு பயங்கர சந்தோஷம். இதோட இந்த எபிசோட முடிச்சிருப்பாங்க. அடுத்து என்ன நடக்க போகுதுன்னா, அபிராமி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷமா துளசி கிட்ட, இங்க பாரு துளசி, நீ நல்லபடியா படிச்சு ஒரு வக்கீலாகி என் முன்னாடி நிக்கணும், அது நான் ரொம்ப ரொம்ப ஆர்வமா உன்னை ரொம்ப சந்தோஷமா பார்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இங்க பாருங்க அத்தை, உங்களுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன், உங்களுக்காக நான் எதை வேணாலும் செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி இருந்துட்டு அபிராமி கிட்ட சொல்லவும், அபிராமி இருந்துட்டு, இங்க பாரு துளசி, எனக்காக எதை வேணாலும் செய்வியா நீ, என்ன அவ்வளோ பிடிக்குமா துளசி உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஆமாத்த உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம அபிராமி இருந்துட்டு முத்து போட்டோ முன்னாடி போயிட்டு நிக்கிறாங்க. நின்று இங்க பாருடா முத்து, எனக்கு ஒரு தங்கமான மருமகளை என்கிட்ட கொடுத்துட்டு போயிருக்க நீ, அதுக்கு நீ தான் எல்லாமே நீ தான் காரணம். துளசி இப்போ என்கிட்ட இப்படி இருக்கானா அதுக்கு நீ தான் காரணம். அவ இருக்கான்னா நீ விட்டுட்டு போயிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது முத்து போட்டோ முன்னாடி வந்து ரொம்பவே அழுதுகிட்டே பேசிட்டு இருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா நம்ம அபிராமி இருந்துட்டு இதெல்லாம் பார்த்தா நம்ம துளசி இருந்துட்டு, இங்க பாருங்க அத்தை, நீங்க எதை நினைச்சும் ஃபீல் பண்ணாதீங்க, இனிமே முத்து மாமா இடத்துல நான் மட்டும்தான் இருப்பேன், உங்களை முத்து மாமா பாத்துக்க முடியாத அளவுக்கு உங்களை நான் நல்லா பாத்துப்பேன் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே சந்தோஷமா சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு இருந்த நம்ம சண்முகமும் கோமதியும் பயங்கரமா கோவப்படுறாங்க. நம்ம சண்முகம் இருந்துட்டு, இவ இப்பவே இவ்வளவு ஆட்டம் போடுறான்னா இவ படிச்சு வக்கீலாகி வந்து நின்றுட்டானா கண்டிப்பா இவ ஆட்டம் தாங்கவே முடியாது அப்படின்னு சொல்லிட்டு மனசுக்குள்ள யோசிச்சுட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா கோமதி இருந்துட்டு சூடாமணி கிட்ட, ஏ சூடாமணி, உன்னால தாண்டி எல்லாமே நடந்துச்சு, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. எனக்கு என்னமா தெரியும், இத இவ்வளவு சீரியஸா எடுத்துக்கிட்டு அவங்க படிக்க வைப்பாங்கன்னு எனக்கு என்னமா தெரியும், நான் என்னத்த கண்டன்ற மாதிரி தான் நீங்க கேக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சூடாமணி இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் பாண்டி இருந்துட்டு, அங்க பாருமா, கண்டிப்பா அவ வக்கீலுக்கு படிக்கவே கூடாது, அவ படிக்கிறத நம்ம நிப்பாட்டணுமா, அவ ஃபர்ஸ்ட் காலேஜ்லயும் சேரக்கூடாது, அந்த மாதிரி நம்ம ஏதாச்சும் பண்ணி ஆகணுமா அப்படின்னு சொல்லிட்டு கோமதி கிட்ட சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்னடா பண்றது, உங்க பெரியம்மா தான் முடிவே எடுத்துட்டாங்களே, எடுத்துட்ட அப்புறம் நம்ம என்னடா பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி கிட்ட சொல்லவும், இல்லம்மா ஏதாச்சும் பண்ணி அவளை படிக்க விடாம பண்ணணும். இப்பவே இவ இவ்வளோ ஆடுறா, கண்டிப்பா அவ படிச்சு முடிச்சுட்டானா கண்டிப்பா அவளை கையிலே பிடிக்க முடியாது. நம்ம இந்த வீட்லயே இருக்க முடியாதுமா, அந்த அளவுக்கு பண்ணிடுவாமா, நம்ம இப்பவே உஷாரா இருக்கிறது தான் நல்லது அப்படின்னு சொல்லிட்டு பாண்டி இருந்துட்டு சண்பகத்துக்கிட்ட சொல்லவும் சண்பகம் வந்துட்டு பயந்துடுறாங்க. எங்க இந்த வீட்டை விட்டு அனுப்பிடுவாளோன்னு சொல்லிட்டு பயங்கரமா பயப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதுக்கப்புறம் அபிராமி இருந்துட்டு துளசி கிட்ட போயிட்டு, துளசி நீ ரொம்ப டயர்டா இருப்ப, நீ போயிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு துளசி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் பாண்டி இருந்துட்டு துளசியவே பார்த்துட்டு இருக்காரு ஒரு மாதிரியா. அதுக்கப்புறம் நம்ம துளசி இருந்துட்டு உள்ள ரூம் போறாங்க. பாண்டியன் இருந்துட்டு அதாவது துளசியை பார்த்துட்டே இருக்கிறத சின்ன தம்பி பாத்துடுறாரு. சின்ன தம்பி இருந்துட்டு என்ன பாண்டி என்ன பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் பயந்துடுறாரு. அதுக்கப்புறம் ஏ என்னடா உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் அதுக்கப்புறம் இங்க பாருங்க பாண்டி, நீங்க பண்றது சரியில்லை, நீங்க சின்னம்மாவை ஒரு மாதிரியா பாத்துட்டு இருந்தீங்க, எதுக்காக சின்னம்மாவை அப்படி பாக்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு போயிட்டு பாண்டி கிட்ட கேட்கவும், இங்க பாருடா நான் என்னடா பார்த்தேன், நான் எதுவும் பார்க்கல அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி கிட்ட சொல்லவும், இங்க பாருங்க இதோட லாஸ்ட், இனிமே இந்த மாதிரி பாக்குறத நான் பார்த்தேன் கண்டிப்பா உங்களை சும்மாவே விட மாட்டேன். அம்மா என்கிட்ட துப்பாக்கி கொடுத்து வச்சிருக்காங்க, அந்த துப்பாக்கிலே ஒரே ஒரு புல்லட் மட்டும் உங்களுக்காக நான் யூஸ் பண்றதா இருக்கும், தெரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாண்டியன் கிட்ட சொல்லவும் பாண்டியன் இருந்துட்டு இவனுக்கெல்லாம் இவ்வளோ அதிகாரத்தை கொடுத்து வச்சிருக்காங்க, இந்த வீட்டு வாரிசு நானு, ஆனா என்கிட்ட எந்த பொறுப்புமே கொடுக்கலையே அவங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அதாவது பாண்டியன் இருந்துட்டு ஒரு பக்கம் பயங்கர கோவத்துல இருக்காரு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு போயிட்டு உக்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க, நம்மள வக்கீலுக்கு படிக்க சொல்றாங்களே, நம்ம படிப்போமா, நம்ம கண்டிப்பா அத்தைக்காக வக்கீலுக்கு படிச்சு ஆகணும், அத்தைக்கு நம்ம பெருமையை சேர்த்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சின்ன தம்பி இருந்துட்டு, சின்னம்மா என்னம்மா யோசிச்சுட்டு இருக்கீங்க, காஃபி குடிங்கம்மா, காஃபி குடிச்சிட்டே யோசிச்சுட்டு இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல சின்ன தம்பி, அம்மா இருந்துட்டு என்ன வக்கீலுக்கு படிக்க சொன்னாங்க இல்லையா, அதை பத்தி தான் யோசிச்சுட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியா சின்னம்மா, என்ன என்ன சீக்கிரமா நல்லா படிச்சு முன்னுக்கு வந்துடணும்னு யோசிக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்ல சின்ன தம்பி, அத்தை அத்தை நினைச்சிருக்காங்க, ஆசைப்பட்டிருக்காங்க, அதை நான் ரொம்பவே சந்தோஷமா செய்யணும்னு ஆசைப்படுறேன். கண்டிப்பா அத்தைக்காக இந்த வேலையை நான் வாங்கி அத்தை முன்னாடி வந்து நிக்குவேன் அப்படின்ற மாதிரி நம்ம துளசி இருந்துட்டு சின்ன தம்பி கிட்ட சொல்லவும், சின்ன தம்பி இருந்துட்டு ரொம்ப சூப்பர் சின்னம்மா, கண்டிப்பா அம்மா ரொம்ப சந்தோஷப்படுவாங்க நீங்க வக்கீலாகனா அப்படின்றாங்க. அதுக்கப்புறம் துளசி இருந்துட்டு, சின்ன தம்பி அன்னைக்கு உங்க கையில ஒரு குட்டி போட்டோ இருந்துச்சுல்ல, அது யாரு சின்ன தம்பி? அத்தை வந்துட்டாங்க அன்னைக்கு அவங்க காட்டலான்னு சொல்லிட்டு வந்தீங்க, ஆனா அத்தை வந்துட்டாங்க, அதுக்கப்புறம் நான் என்னன்னு சொல்லிட்டு கேட்கல அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இல்ல சின்னம்மா, அது என்னோட போட்டோ தான், விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்னம்மா அதாவது சின்ன தம்பி இருந்துட்டு சின்னம்மா நோண்டி நோண்டி கேட்குறாங்களே, நம்ம இந்த கதையெல்லாம் சொன்னா அவங்க என்ன நினைப்பாங்களோ, இது சின்னையாக்கு மட்டும்தான் இந்த விஷயம் தெரியும். ஆனா சின்னையாவும் இங்க இல்லை. சின்னையா கல்யாணம் முடிஞ்சு அடுத்த நாள் எனக்கு கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணி தரேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனா இப்போ எதுவுமே கண்டுபிடிக்க முடியாத மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப ஃபீல் பண்றாரு சின்ன தம்பி இருந்துட்டு. அதுக்கப்புறம் நம்ம அபிராமி இருந்துட்டு சின்ன தம்பி கிட்ட போய், என்ன சின்ன தம்பி ரொம்ப நேரமா உட்காந்துட்டு யோசிச்சுட்டே இருக்க, நானும் பார்த்துட்டு தான் இருக்கேன் என்கிட்ட வருவ வருவேன்னு சொல்லிட்டு, ஆனா நீ உட்காந்துட்டு ஏதோ யோசிச்சுட்டே இருக்க சின்ன தம்பி, என்ன ஆச்சு உனக்கு, என்ன சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா சும்மா தான் உட்காந்துட்டு யோசிச்சுட்டு இருந்தம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சின்ன தம்பி எனக்கு ஒரு ஆசைடா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னம்மா ஆசை சொல்லுங்க, உங்க ஆசையை நிறைவேற்றுறதுக்கு தானே நான் இருக்கேன், என்ன ஆசைன்னு சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம சின்னம்மா இல்ல அதாவது அபிராமி இருந்துட்டு சின்ன தம்பி கிட்ட உன்னை வளர்த்த அப்பா அம்மாவை பார்க்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டே கேக்குறாங்க. அப்படியே சின்னம்மா, அவங்க இப்போ ரொம்ப பிஸியா இருப்பாங்க, நான் கண்டிப்பா ஒரு நாளைக்கு கூட்டிட்டு வரேன் சின்னம்மா, ஒரு நாளைக்கு கண்டிப்பா கூட்டிட்டு வரேன் என்னோட அப்பா அம்மாவை, அவங்க ரொம்ப நல்லவங்க, என்ன சின்ன வயசுல இருந்து என்ன அடிச்சதில்ல, எதுவுமே பண்ணாம ரொம்ப கஷ்டப்பட்டுதான் வளர்த்தாங்க என்ன, அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படியாடா, உன்னை இவ்வளோ நல்ல பிள்ளையா வளர்த்துருக்காங்க, அவங்கள பார்த்து அவங்க கிட்ட உன்னை பத்தி எல்லாத்தையும் சொல்லணும்டா, அது அப்போ வரைக்கும் எனக்கு மனசு ஆறவே ஆறாது, சீக்கிரமா கூட்டிட்டு வா சரியா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம அபிராமி இருந்துட்டு ரூமுக்கு போயிடுறாங்க. ரூமுக்கு போன உடனே பரஞ்சோதி இருந்துட்டு, என்ன சிகவா, என்ன அபிராமி, உடனடியா துளசியை இருந்துட்டு வக்கீலுக்கு படிக்க வைக்கணும்னு ஆசைப்படுற, என்னாச்சு திடீர்னு உனக்கு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லைங்க, இன்னைக்கு நடந்த விஷயத்தெல்லாம் பாத்தீங்களா, எவ்வளோ போல்டா எல்லா விஷயத்தையும் பொறுமையா தெளிவா எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா பேசினா பாத்தீங்களா, இவ வக்கீலானா கண்டிப்பா எந்த பிரச்சனையுமே நடக்காம இருக்கும் நம்ம வீட்டுல அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி வந்து யோசிக்கிறாங்க. இல்ல இல்ல அபிராமி, நம்ம ஆசைக்காக அவ என்ன ஆசைப்படுறான்னு சொல்லிட்டு நம்ம கேட்காம இருக்க கூடாது இல்லையா, அவளோட ஆசை என்னன்னு நம்ம கேட்கணும் இல்லையா, நம்ம ஆசைக்காக பிடிக்காத ஒண்ணுத்துல அவ போயிட்டு படிக்க கூடாது, அதனாலதான் உங்ககிட்ட கேக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அப்படிங்களாங்க, இப்படியும் ஒண்ணு இருக்குல்ல, நான் அவகிட்ட எதுவுமே கேட்கல, துளசி என்ன நினைச்சிருப்பாளோ அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அபிராமி வந்துட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் அப்பவே எழுந்து போயிட்டு நான் போய் கேட்டுட்டு வந்துடுறேங்க, எனக்கு மனசே ஆறல, இப்போ நீங்க சொன்னதுல இருந்தே எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு, அவ ஆசை என்னன்னே நான் கேட்காம அவளை படிக்கிறியான்னு வேற கேட்டுட்டேன், நான் போயிட்டு அவளை என்னன்னு சொல்லிட்டு கேட்டுட்டு வந்துடுறேங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. பரஞ்சோதி இருந்துட்டு சரிம்மா நீ போயிட்டு கேட்டுட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன நம்ம துளசி, அதாவது துளசி கிட்ட அபிராமி போயிட்டு துளசி உங்ககிட்ட நான் ஒண்ணு கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் துளசி இருந்துட்டு என்னம்மா கேட்கணும் சொல்லுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்ல துளசி, உனக்கு இந்த வக்கீல் படிப்புல இன்ட்ரெஸ்ட் இருக்கா, இல்லை உனக்கு ஏதாச்சும் வேற ஆசைகள் இருக்கா? உன்னோட ஆசைகளை எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு நீ வக்கீல் படிக்கணும்னு அவசியமே இல்லை. இப்போ நான் என்னோட அதாவது எனக்கு தோணுச்சு அதனால தான் சொன்னேன். இப்போ உனக்கு என்ன வாங்கணும்னு ஆசை இருக்கு, அது என்கிட்ட சொல்றியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, எனக்கு அப்படியேப்பட்ட ஆசை எதுவுமே இல்லைம்மா. இப்போ நீங்கள் ஆசைப்பட்டிருக்கீங்களே, கண்டிப்பாக உங்கள் ஆசையை நான் நிறைவேற்றுவேன். நீங்கள் ஆசைப்பட்டது எல்லாத்தையும் உங்கள் கண்ணு முன்னாடி நான் நிப்பாட்டுவேன். நீங்கள் எதுவாக இருந்தாலும் என்கிட்ட கேளுங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கிட்ட துளசி சொல்லவும் அபிராமி இருந்துட்டு ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. தன்னோட மருமக தனக்காக பார்த்து பார்த்து ஒவ்வொரு விஷயத்தையும் பண்றாளே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, இதெல்லாம் ஒளிஞ்சிருந்து சூடாமணி இருந்துட்டு என்ன பேசுறாங்கன்னு சொல்லிட்டு ஒட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இவங்கள ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் பிரிச்சே ஆகணும். இவங்க ரெண்டு பேருமே ஒன்னா இருந்தா கண்டிப்பா நம்ம இந்த வீட்டுல சந்தோஷமா இருக்கவே முடியாது. கண்டிப்பா இவங்க ரெண்டு பேரையும் நம்ம பிரிச்சே தான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நினைச்சிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சிவகாமி இருந்துட்டு எப்படியாவது அதாவது அந்த பரம்பரை சொத்து, அபிராமியோட பரம்பரை சொத்தை வந்து தன் வசப்படுத்தணும் அப்படின்றதுக்காக என்னென்னமோ பண்றாங்க. ஆனா சிவகாமியால எதுவுமே பண்ண முடியல. ரொம்பவே மண்டை காஞ்சு போய் இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாத. அதுக்கப்புறம் என்ன, பவானியை இருந்துட்டு வீட்டுக்கு கூப்பிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் பவானி இருந்துட்டு வீட்டுக்கு வந்திருப்பாரு. வீட்டுக்கு வந்த உடனே, என்னம்மா இவ்வளோ பிளான் பண்ணியோ ஒண்ணு கூட நடக்காம போச்சு, இங்க பாருங்கம்மா, கண்டிப்பா துளசி அந்த வீட்டுல இருக்கிற வரைக்கும் அவங்க ரெண்டு பேரையும் நம்ம அவங்க யாருமே எதுவுமே பண்ண முடியாது. துளசியும் அவங்களையும் நம்ம பிரிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. ஆனா அவங்க ரெண்டு பேருமே பிரிக்க முடியாதுன்றது அவங்களுக்கு தெரியவே மாட்டேங்குது. அதுக்கப்புறம் என்ன, ஏதாச்சும் பண்ணி ஆகணும்டா பவானி அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அதாவது முத்து கொலைக்கு, முத்து சாவுக்கு யார் காரணம், இது ஒரு கொலையாக தான் இருக்கும்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு டவுட் இருக்கு. இந்த டவுட் வந்து சிவகாமி மேலேயும் வந்துருச்சு. வந்த உடனே நம்ம அதாவது முத்து செத்த இடத்துல ஒரு ஜிமிக்கி கம்மல் கிடைச்சிருக்கு இல்லையா, அந்த ஜிமிக்கா வந்து அதாவது சிவகாமியதான் இருக்குமோ அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி, அதாவது துளசி கிட்ட போயிட்டு வீடியோ கவரேஜ் ஏதாச்சும் கேட்டா அவங்க கொடுப்பாங்க, அவங்க கிட்ட போய் பேசி பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஜீப்பை எடுத்துட்டு கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் நம்ம துளசி கிட்ட பேசுறதுக்காக போலீஸ் இருந்துட்டு வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு வந்த உடனே நம்ம கோமதி இருந்துட்டு, வாங்க மேடம், என்னாச்சு மேடம், எதுக்காக வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. துளசியை பார்க்கணும், எங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ரூம்குள்ளதான் இருக்கா, நான் போயிட்டு வர சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை இல்லை, நானே போய் பார்த்துக்கிறேன், எந்த ரூம்ல இருக்காங்கன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, அந்த ரூம்ல தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம போலீஸ் இருந்துட்டு அந்த ரூமுக்கு போயிட்டு என்னன்னு சொல்லிட்டு பேசுறாங்க. நம்ம துளசி இருந்துட்டு நல்லா தூங்கிட்டு இருக்காங்க. தூங்கிட்டு இருக்கிறத பார்த்துட்டு இவங்களை எழுப்பலாமா வேண்டாவா அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இல்லை இல்லை, நம்ம வந்துக்கிறது ரொம்ப முக்கியமான வேலை, அதை நம்ம முடிச்சுட்டு போய் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசியை வந்து எழுப்ப பார்க்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு எழுந்து உக்காடுறாங்க. வாங்க மேடம், எப்போ வந்தீங்க? நீங்கள் என்னை கூப்பிட்டு இருக்கலாம்ல, எதுக்காக மேடம் நீங்கள் அமைதியாக நின்றுட்டு இருந்தீங்க? நீங்கள் என்னை கூப்பிட்டு இருந்தேன்னா கண்டிப்பாக நான் எழுந்திருப்பேன்ல, எதுக்காக மேடம் நீங்கள் எழுப்பல அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லை துளசி, நீ அசந்து தூங்கிட்டு இருந்த, உன்னை எழுப்பலாமா வேண்டாவான்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருந்தேன். துளசி எப்படி இருக்க, நல்லா இருக்கியா நீ அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஏதோ இருக்க மேடம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி சொல்றாங்க. இங்க பாரு துளசி, நீ எதுக்காகவும் கவலைப்படாத, கண்டிப்பா உனக்கு எல்லாம் நடக்கிறதெல்லாம் நல்லதுக்கேன்னு நினைச்சுக்கோ சரியா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட சொல்லவும் துளசி இருந்துட்டு இங்க பாருங்க மேடம், இந்த கேஸை பத்தி நீங்க விசாரிக்கிறேன்னு சொன்னீங்க இல்லையா, அது என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இருக்காங்க. இங்க பாரு துளசி, எனக்கு ஒரு தகவல் வேணும், அதுக்காக தான் இப்போ உன்னை பார்க்க வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. என்ன தகவல் மேடம் வேணும் உங்களுக்கு சொல்லுங்க, கண்டிப்பா நான் அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இந்த உங்களோட கல்யாணோட ஃபுட்டேஜ் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சொன்ன உடனே எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும், இல்லை இல்லை எனக்கு அந்த கல்யாணத்துக்கு வந்தவங்க ஃபுட்டேஜ் எல்லாத்தையும் பார்க்கணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, இன்னும் எங்க வீட்டுக்கே வரல ஃபுட்டேஜ் இருந்துட்டு, அது வந்தா கண்டிப்பா உங்களுக்கு கொடுத்து அனுப்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு துளசி சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன விஷயம் ஏது விஷயம்ன்றதால போலீஸ் வந்து சொல்லியிருக்க மாட்டாங்க. அதுக்கப்புறம் என்ன, அதாவது போலீஸ் இருந்துட்டு இங்க பாரு துளசி, கூடிய சீக்கிரம் அந்த முத்து சாவுல என்ன மர்மம் இருக்குது, அவர் எப்படி செத்தாருன்னு சொல்லிட்டு எல்லா டீட்டெயிலையும் நான் கண்டுபிடிச்சிருவேன், அதுக்கப்புறம் உங்ககிட்ட சொல்றேன் நானு அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. இதெல்லாம் கேட்டு நம்ம துளசி இருந்துட்டு இதுல யாராச்சும் சம்மந்தப்பட்டிருப்பாங்கன்னு சொல்லிட்டு நீங்க நினைக்கிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் கிட்ட கேட்கவும் போலீஸ் இருந்துட்டு இங்க பாரு துளசி, போலீஸ் கண்ணு எங்க வேணாலும் நாலா பக்கம் யோசிக்கும், இப்போ உன்னைய கூட நீயா கொலை பண்ணிருப்பியான்னு கூட நான் யோசிப்பேன், அது வந்து போலீஸோட புத்தி, நீ அதை பத்தியெல்லாம் கவலைப்படாத, அது உண்மையா இல்லையான்னு சொல்லிட்டு நான் தெரிஞ்சுக்கிட்டதுக்கு அப்புறம் உனக்கு எல்லா உண்மையும் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, போலீஸ் இருந்துட்டு கிளம்பிடுறாங்க. அபிராமி இருந்துட்டு போலீஸை பார்த்துட்டு வாங்க மேடம், எப்போ வந்தீங்க, என்ன விஷயமா வந்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் துளசி கிட்ட ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் வாங்கலான்னு வந்தேன், இப்போ வாங்கிட்டேன், நான் கிளம்புறேன் இப்போ அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சரிங்க மேடம், சாப்பிட்டு போறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு அபிராமி கேட்குறாங்க. இல்லை மேடம், எனக்கு டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் அபிராமி இருந்துட்டு போலீஸ் எதுக்காக வந்தாங்கன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு துளசி கிட்ட போயிட்டு என்னாச்சு துளசி, எதுக்காக போலீஸ் வந்து போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, ஒரு சில டீட்டெயில்ஸ் எல்லாம் என்கிட்ட கேட்டாங்க, நம்ம கல்யாணத்தில் நடந்த ஃபுட்டேஜ் வீடியோ கவரேஜ் ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டாங்க.
இன்னும் எங்கள் கைக்கே வரல, வந்த அப்புறம் உங்களுக்கு கொடுத்து அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்லிட்டேமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதை சொன்னதுமே எதுக்காக இதெல்லாம் கேட்குறாங்க, ஏதாச்சும் இன்வெஸ்டிகேஷனுக்கு ஏதாச்சும் தேவைப்படுமா, அதனால தான் கேட்டிருப்பாங்க, வந்த உடனே அவங்களுக்கு கொடுத்து அனுப்பிடுறமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி துளசி, நீ சாப்பிட்டியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, நான் இப்போதான் தூங்கிட்டு இருந்தேன், அவங்க மேடம் வந்து தான் என்னை எழுப்பி விட்டாங்கம்மா, நான் இனிமே தான் சாப்பிடணும், நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கவும் ரெண்டு பேருமே சாப்பிடாம இருக்காங்க. அதுக்கப்புறம் என்னம்மா நீங்கள் சாப்பிட்டுட்டு டேப்லெட் போடணும்னு உங்களுக்கு தெரியும்ல, டைமுக்கு சாப்பிட மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு திட்டுறாங்க. திட்டின உடனே என்ன துளசி என்னவே திட்டுற பத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. இல்லைம்மா, நீங்கள் சாப்பிட்டு டேப்லெட் போட்டாதான் நீங்கள் குட் கேர்ள், இல்லைன்னா பேட் கேர்ள், நீங்கள் எனக்கு ஒரு குழந்தை மாதிரி தான் அத்தை அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இதெல்லாம் கேட்ட அபிராமி இருந்துட்டு பயங்கரமாக சந்தோஷப்படுறாங்க. இவங்க ரெண்டு பேருமே சிரிச்சு பேசிட்டு இருக்கிறத பார்த்த கோமதி பயங்கரமா கோவப்படுறாங்க. என்னோட பொண்ணுகிட்ட ஒரு நாளாவது இப்படி பேசியிருக்கீங்களா? நீங்க இப்படி பேசியிருந்தா கண்டிப்பா சூடாமணி உங்களை எப்படி பார்த்திருப்பா, ஆனா இப்போ எவ்வளோ ஒருத்திக்கிட்ட இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சூடாமணி இருந்துட்டு என்னாச்சுமா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. ஏ சும்மா இருடி, எல்லாம் உன்னால தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா சொல்லவும் நம்ம அதாவது அபிராமி இருந்துட்டு பயங்கர சந்தோஷமா பேசிட்டே இருக்காங்க இல்லையா, அந்த விஷயத்த இருந்துட்டு சூடாமணி கிட்ட சொல்றாங்க. ஆமாமா, இவங்க ரெண்டு பேரையும் எப்படியாச்சும் பிரிச்சே ஆகணும், இவங்க ரெண்டு பேருமே பிரிச்சாதான் ஏதாச்சும் நம்ம பண்ண முடியும் இந்த வீட்டுல. இப்போ இந்த சொத்தெல்லாம் நம்ம கிட்ட வரணும்னா கண்டிப்பா அவங்கள நம்ம பிரிச்சு விட்டே ஆகணுமா, கண்டிப்பா அவங்க ரெண்டு பேரும் ஒன்னா இருக்கவே கூடாது, அவ துளசிய ஃபர்ஸ்ட் அவங்க அம்மா வீட்டுக்கு அனுப்பணும், எப்படியாவது அந்த வேலையை மட்டும் பாருமா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி கிட்ட, அதாவது கோமதி, அது சூடாமணி இருந்துட்டு கோமதி கிட்ட சொல்லவும், ஆமாடி இந்த வேலையை பார்த்தாதான் கண்டிப்பா நம்மளுக்கு நிம்மதியா கிடைக்கும், நம்ம பேசுறது ஏதாச்சும் இந்த வீட்டுல எடுபடுதா, எங்கிருந்தோ வந்தவ எதையோ சொல்றா, அதையெல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க, இந்த வீட்லயே இருந்து இந்த வீட்லயே இருக்கிறவங்களுக்கு ஒரு மரியாதையும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி, அதாவது கோமதி இருந்துட்டு சூடாமணி கிட்ட சொல்லியிருப்பாங்க. சூடாமணி இருந்துட்டு இங்க பாருங்க, நீங்க எதை பத்தியும் கவலைப்படாதீங்கம்மா, கண்டிப்பா நான் எல்லாத்தையும் சரி பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம துளசி இருந்துட்டு அதாவது சூடாமணி இருந்துட்டு சொல்லியிருப்பாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு இங்க பாருங்கம்மா, நீங்க எதை பத்தியும் ஃபீல் பண்ணாதீங்க, ஃபர்ஸ்ட் வந்து சாப்பிட்டு டேப்லெட் போடுங்கன்னு சொல்லிட்டு நம்ம துளசி இருந்துட்டு சாப்பாடு எடுத்துட்டு வந்து அதாவது அபிராமிக்கு ஊட்டி விட்டு எல்லாத்தையுமே டேப்லெட்ல இருந்து எல்லாத்தையுமே எடுத்து கொடுப்பாங்க. இதெல்லாம் பார்த்து பார்த்து கவனிக்கிறத பார்த்துட்டு பயங்கரமான சந்தோஷம் நம்ம துளசிக்கு. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்ன தம்பி இருந்துட்டு என்னம்மா ரெண்டு பேருமே இப்போ மாத்தி மாத்தி சாப்பாடு ஊட்டிட்டு இருக்கீங்களா, ரொம்ப சந்தோஷமா இருக்குமா உங்களை பார்த்தா, நீங்க அத்தையும் அத்தை அதாவது மருமக மாமியான்றது இப்படிதான் இருக்கணும், உலகத்துல இருக்காங்களே அவங்களும் பாருங்க எப்படியெல்லாம் இருக்காங்கன்னு சொல்லிட்டு அப்படின்னு சொல்லிட்டு அதாவது சின்ன தம்பி இருந்துட்டு அதாவது அபிராமி கிட்ட சொல்லியிருப்பாங்க. அபிராமி இருந்துட்டு, டேய் அதெல்லாம் விடுடா, இப்போ நாங்க ரெண்டு பேரும் எப்படி இருக்கோம், எங்க ரெண்டு பேரோட பேரை உனக்கு பிடிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. என்னடா சொல்ற, என்ன சின்னம்மா என்னம்மா சொல்றீங்க நீங்க, உங்க ரெண்டு பேரும் பேரும் பயங்கரமான சந்தோஷம், அதாவது சூப்பரா இருக்கீங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சூடாமணி இருந்துட்டு இதெல்லாம் பார்க்க முடியாம கிளம்பிடுறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம சின்ன தம்பி வெளியே வராரு. வெளியே வந்த உடனே கோமதி ஒட்டு கேட்டுட்டு இருக்கிறத பாத்துடுறாரு. பார்த்த உடனே இந்த பொழப்பை விட உங்களுக்கு வேற பொழப்பே கிடையாதா, எதுக்காக இப்போ அவங்க ரெண்டு பேரும் பேசுறத ஒட்டு கேட்டுட்டு இருக்கீங்க, ஒண்ணு கேட்கணும்னா போயிட்டு நேராவே கேளுங்க, என்ன பேசுறீங்கன்னு சொல்லிட்டு, இப்படி ஒட்டு கேட்கறதெல்லாம் உங்களுக்கு தப்பா தோணலையா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. டேய் இங்க பாருடா, எங்க விஷயத்துல நீ தலையிடாத, தலையிட்டு தலையிட்டு அப்புறமா கண்டிப்பா இந்த வீட்டை விட்டு உன்னை துரத்திடுவேன் சரியா அப்படின்னு சொல்லிட்டு சின்ன தம்பி கிட்ட சொல்லுவோம். இங்க பாருங்க, நீங்க மிரட்டுற அந்த மிரட்டலுக்கெல்லாம் நான் பயப்படுற ஆளே கிடையாது, நான் இப்ப போயிட்டு அம்மா கிட்ட சொல்லவா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் நம்ம அதாவது கோமதி இருந்துட்டு அமைதியா போயிடுறாங்க. அதுக்கப்புறம் சூடாமணி இருந்துட்டு, இந்த சின்ன தம்பியை ஃபர்ஸ்ட் இந்த வீட்டை விட்டு அனுப்பணுமா, ரொம்ப ஓவரா தான் போறான், நம்மளுக்கு இல்லாத உரிமை இவனுக்கு எப்படி வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, எல்லாம் உங்க அத்தை கொடுத்த இடம் தான், உங்க அத்தை அப்படி கொடுத்து வச்சிருக்காங்க, அவன் அப்படி பேசுறான் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கர கோவத்தோட பேசிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் சிவகாமி இருந்துட்டு எப்படியாச்சும் நம்ம அபிராமியை பழி வாங்கியே ஆகணும்னு சொல்லிட்டு யோசிச்சுட்டு இருக்காங்க இல்லையா, அது எப்படியாவது ஏதாச்சும் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா போலீஸ் இருந்து தீவிரமா இன்வெஸ்டிகேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. கூடிய சீக்கிரம் சிவகாமி இருந்துட்டு ஜெயிலுக்கு போக போறது உண்மை உறுதியான விஷயம். அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு அவங்க அம்மாவுக்கு ஃபோன் பண்றாங்க. ஃபோன் பண்ணி அம்மா எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அதுக்கப்புறம் என்ன, நம்ம துளசி இருந்துட்டு துளசி உன்னை பார்க்கணும் போல இருக்குடி அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இல்லம்மா நீங்க இந்த வீட்டுக்கு வாங்க, நான் வந்து பார்த்துட்டு போங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம துளசியோட அம்மாக்கு இருந்துட்டு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. என்ன துளசி பேசுற, நீ என்கிட்ட வரமாட்டியா துளசி அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. இல்லம்மா அப்படியெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீ வாமா இங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லவும் நம்ம துளசி இருந்துட்டு, இங்க பாருமா, திரும்ப திரும்ப அதவே சொல்லிட்டு இருக்காரு, நீ வந்து பார்த்து பேசிட்டு போ, அத்தை என்ன வக்கீலுக்கு படிக்க வைக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இதெல்லாம் கேட்ட துளசியோட அம்மா இருந்துட்டு பயங்கரமா சந்தோஷப்படுறாங்க. இதுக்கு மேல சிவகாமியால வர பிரச்சனையெல்லாம் எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.